வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். சந்நியாசம். ஆனா இது நம்ம வழக்கமா நினைக்கிற மாதிரி இல்ல. ஓஷோவோட நவ சந்நியாசம், அந்த ஒரு நவீன பார்வை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். இதுக்கு ஆதாரம் ஓஷோவோட சந்நியாசம் வாழ்வின் அலைபாயும் நிலை, அதாவது சந்நியாஸ் என்ட்ரிங் த ஸ்ட்ரீம், அந்த புத்தகத்திலிருந்து சில பகுதிகள். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புதிய சன்னியாசி எப்படி இருப்பாரு, பழைய ஐடியாஸை தாண்டி இதுல என்ன புதுசா இருக்கு, இத புரிஞ்சுக்கிறது தான். அந்த புத்தகத்தோட முதல் கேள்வியே இதுதான், ஒரு சன்னியாசியோட குணங்கள் என்ன? ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இதை டிஃபைன் பண்றது, அதாவது வரையறைக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறார். ஏன்னா இதுவே கட்டமைப்புகளுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி, ஒரு வரையறைக்குள்ள அடங்காத வாழ்க்கை முறைன்னு சொல்றார்.
நம்ம பழைய பழக்கங்கள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அதிலிருந்து விடுபடுறது. இப்போ இந்த கணத்துல அப்படியே தன்னிச்சையா வாழ்றது. பொதுவா ஒருத்தரோட குணம், கேரக்டர்னு சொல்றது அவரோட கடந்த காலத்தோட வெளிப்பாடு. ஆனா சன்னியாசி அப்படி கடந்த கால நிழல்ல வாழ முயற்சிக்கிறது இல்ல. ஓஷோ ஒரு நல்ல உவமை சொல்வார், நிலாவை காட்டுற விரல் மாதிரி தான் வரையறைகளும்.
விரல் நிலாவ காட்டுதே தவிர அதுவே நிலவு இல்ல.
அதேதான். அதே மாதிரி உயிருள்ள எதையுமே, அதாவது மாறிட்டே இருக்கிற எதையுமே வார்த்தையால முழுசா சொல்லிட முடியாது. அப்படி வரையறுத்துட்டா அது செத்து போல மாதிரி ஆயிடும், உயிர்ப்பு போயிடும்.
ஓ, அப்போ அந்த பழைய பாரம்பரிய சந்நியாசத்துக்கும் இந்த ஓஷோ சொல்ற நவ் சந்நியாசத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் இதுதானா?
ஆமா. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பழைய சந்நியாசம் அதோட தெளிவான வரையறைகளால, அதோட சட்டத்திட்டங்களால ஒரு கட்டத்துல உயிர்ப்பு இழந்துடுச்சு, கிட்டத்தட்ட செத்து போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்றார். ஆனா இந்த நவ சந்நியாசம் அப்படி இல்ல. இது ஒரு திறந்த பயணம், முடிவு தெரியாத ஒரு தேடல், அறியப்படாத ஒன்னோட காதல் கொள்ற மாதிரி, எப்பவும் லைவா உயிருடன் இருக்கிறது.
இது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா அவர் சொல்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல மதங்களா இருக்கட்டும், இல்ல அரசியல் சித்தாந்தங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு வரையறைக்குள்ள வந்த பிறகு ஒரு மாதிரி என்ன சொல்றது, தேங்கி போயிடுது இல்லையா?
கரெக்ட். அதனால தான் இந்த நவசந்நியாசம் ஒரு பிளான் இல்ல, ஒரு கொள்கை இல்ல. இது ஒரு தனிநபர் செய்யற ஆய்வு, ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன், ஒரு தேடல் மாதிரி.
சரி.
மிக சரியா சொன்னீங்க. ஓஷோவோட பார்வையில பார்த்தா நவசந்நியாசம் வேற எதுலயும் தீட்சை கொடுக்கல. அது சுதந்திரத்துல தீட்சை கொடுக்குது, ஃப்ரீடம்.
சுதந்திரத்துல தீட்சையா?
நம்பணும் உங்க உள்ளுணர்வைத்தான். வெளியிலிருந்து திணிக்கப்படுற எதுவுமே ஒரு அடிமைத்தனம் மாதிரி தான்.
அப்போ இது ஒழுக்கமே இல்லாத ஒரு நிலையா? அப்படி கேட்கலாமா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. இது ஒழுக்கமற்றது, அதாவது இம்மோரல் கிடையாது. அதே சமயம் சமூகத்தோட ஒழுக்க விதிகைய அப்படியே கண்மூடித்தனமா பின்பற்றுவதும் மாரலா இருக்கிறதும் கிடையாது. இது ஒழுக்கத்திற்கு அப்பாற்பட்டது, ஏமோரல்.
ஏ மோரல்?
ஆமா. அதாவது எது சரி எது தப்புன்னு வெளியிலிருந்து வர்ற ரூல்ஸ் படி இல்லாம உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு விழிப்புணர்வால், ஒரு உணர்வால் வழிநடத்தப்படுறது.
இது புரட்சிக்கும் கிளர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா காட்டுது. Revolution versus rebellion. புரட்சிங்கிறது ஒரு சமூகமா கூட்டா செய்யறது. ஆனா வரலாறு பார்த்தா ரஷ்யா, சீனா மாதிரி இடங்கள்ல அது கடைசியில வேறொரு அடக்குமுறையா மாறுது.
ஆமா.
ஆனா கிளர்ச்சிங்கிறது ரொம்ப பர்சனல், தனிநபர் சார்ந்தது. இந்த நவ் சந்நியாசம் சமூகத்துக்கு ஒரு புது ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும்லாம் நினைக்கல. அதுக்கு பதிலா ஒவ்வொரு தனிநபரும் அவங்கவங்க சுதந்திரமா ஒரு விழிப்புணர்வோட வாழணும்னு சொல்லுது.
அந்த விழிப்புணர்வோட வாழ்றதுல இருந்து தான் உண்மையான பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. சட்டதிட்டங்களை ஃபாலோ பண்றதால வர்ற பொறுப்பு இல்ல இது. இது வந்து அக்கறையில இருந்து, கேர்ல இருந்து வருது. இன்ட்ரெஸ்டிங்கா இங்கிலீஷ்ல ஆக்யூரேட் அப்படிங்கிற வார்த்தையோட மூலமே கேர் தான்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒருத்தர் தன்னை நேசிக்கும் போது, தன்னோட சந்தோஷத்துல அக்கறை காட்டும்போது, அவர் இயல்பாவே மத்தவங்களோட சந்தோஷத்துலயும் அக்கறை காட்டுவார். இதுக்கு எந்த கொள்கையும் தேவையில்ல. இது அன்பால நடக்கிறது. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க துக்கமா இருந்தா நீங்க மட்டும் தனியா எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அது கஷ்டம் இல்லையா?
சரிதான். அப்போ மத்த முயற்சிகள், புரட்சிகள் இதெல்லாம் மனசோட வேலை, சிந்தனையோட விளைவு. ஆனா சந்நியாசம் அப்படி இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, இது சிந்தனைய சார்ந்ததில்ல. இது உள்ளுணர்வு, இன்சைட்ஃபுல்னஸ், தியான சார்ந்தது. இது வெறும் யோசனை இல்ல, இது ஒரு கொண்டாட்டம், ஒரு செலிப்ரேஷன். எண்ணங்கள் இல்லாத ஒரு விழிப்புணர்வு நிலை. ஓஷோ சொல்ற மாதிரி இது சூன்யத்திலிருந்து வாழ்வது.
இது பௌத்தத்தோட வடிவம் சூனியம், சூனியம் வடிவம், form is emptiness, emptiness is form, அது மாதிரி இருக்கே.
ஆமா, ரொம்ப நெருக்கமா இருக்கு அந்த கருத்தோட.
சரி, அப்போ இந்த நவீன சந்நியாசியோட தன்மைகள் என்னென்ன? ஓஷோ சில குறிப்புகள் தரார். மறுபடியும் சொல்றோம், நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது இறுதியான வரையறைகள் இல்ல, நிலாவை காட்டுற விரல்கள் தான், வழிகாட்டிகள் தான். ஓஷோ சொல்ற இந்த குறிப்புகளை நம்ம ஒரு 3 முக்கிய கருக்களா பார்க்கலாம். ஒன்னு, நிகழ்கணத்தை ஏத்துக்கிறது, எம்ப்ரேசிங் the present. 2, தன்னோட உண்மையான இயல்பை வெளிப்படுத்துறது, எக்ஸ்பிரஸிங் இன்னர் செல்ஃப். 3, இருத்தலோடு ஆழமா இணையறது, கனெக்டிங் வித் பீயிங். இதுல சில முக்கியமான குறிப்புகளை மட்டும் நம்ம இப்போ கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல அனுபவத்திற்கு திறந்திருத்தல், ஓப்பன்னஸ் டு எக்ஸ்பீரியன்ஸ். இது என்னன்னா, எந்த விதமான முன்முடிவோ இல்லாம வர்ற அனுபவங்களை அப்படியே ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கிறது. புத்தர் அவரோட சீடர்கள் கிட்ட சொன்னதை ஓஷோ அடிக்கடி ஞாபகப்படுத்துவார். நான் சொன்னேங்கிறதுக்காக எதையும் நம்பாதீங்க, நீங்களே அனுபவிச்சு உணரும் வரைக்கும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
எந்த நம்பிக்கையை அமைப்புகளையும் சார்ந்து இல்லாம சொந்த அனுபவங்களையே வழிகாட்டியா வச்சு வாழ்றது. அனுபவம் எப்பவும் முடிஞ்சு போகாது, அது ஓப்பனா இருக்கும். ஆனா நம்பிக்கை ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வச்சிடும். அனுபவம் அப்படி இல்ல.
அதுக்கு ஒரு ஜென் தோட்டக்கதை கூட ஓஷோ சொல்வாரு.
ஆமா ஆமா, அந்த ஜென் குருவும் சீடனும் கதை. சீடன் ரொம்ப அழகா சுத்தமா ஒரு தோட்டத்தை அமைச்சு காட்டுவான், ஒரு காய்ஞ்ச இலை கூட இல்லாம. குரு அதை பார்த்துட்டு, இது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, அதனால உயிரே இல்லாம இருக்கு, காய்ஞ்ச இலைகள் எங்கன்னு கேட்பார்.
அப்புறம் அவரே கொஞ்சம் காய்ஞ்ச இலைகளை எடுத்து வந்து காத்துல தூவுவார். அது காத்துல ஆடி சலசலன்னு சத்தம் கேட்கும்போது தான் அந்த தோட்டமே உயிருள்ளதா மாறும். இது என்ன சொல்லுதுன்னா, முழுசா முடிஞ்சதுல உயிர் இல்ல, முடியாம தொடர்ந்துட்டே இருக்கிறதுல தான் ஒரு மர்மம், ஒரு அழகு இருக்கு. அனுபவமும் அப்படிதான்.
அடுத்த குறிப்பு இருத்தலியல் வாழ்க்கை, எக்ஸிஸ்டென்ஷியல் லிவிங். இது என்னன்னா, ஏதோ ஒரு சித்தாந்தப்படியோ இல்ல முன்னாடியே பிளான் பண்ணப்படியோ வாழாம ஒவ்வொரு கணத்துக்கும் அந்தந்த கணத்தோட உண்மைத்தன்மைக்கு ஏத்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணி வாழ்றது. ரொம்ப தன்னிச்சையா, ஸ்பான்டேனியட்டியோட, எளிமையா, இயல்பா இருக்கிறது. வாழ்க்கை வந்து அணு அணுவா, கணங்கணமா வாழ்றது. முன்னாடியே பிளான் பண்ணி ரிஹர்சல் பார்த்து வாழ்றதில்ல.
அந்த படிக்கட்டு புத்தி உதாரணம் மாதிரி இல்லையா?
ஆமா, ஸ்டேர் கேஸ் விட். நாம ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போறதுக்கு முன்னாடி என்ன பேசணும், எப்படி இருக்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணுவோம். ஆனா அங்க போனதும் அந்த நேரத்துல வர்றத பேசாம மனசுல இருக்கிற அந்த பிளானை தேடுவோம். மீட்டிங் முடிஞ்சு வெளியே வரும்போது தான் அச்சச்சோ இப்படி சொல்லிருக்கலாமேன்னு தோணும். முன்னாடியும் பின்னாடியும் புத்திசாலியா தெரியும். ஆனா அந்த முக்கியமான நிகழ்கணத்துல கோட்டை விட்டுடுவோம். சந்நியாசி அப்படி இல்ல. அந்தந்த கணத்துல என்ன தேவையோ, என்ன உணர்றாரோ அதன்படி வாழ்றவர்.
சரி, மூணாவது குறிப்பு, இது ரொம்ப முக்கியம் தோணுது. தனது சொந்த உடலை நம்புதல், trust in one's own organism. அதாவது மத்தவங்க சொல்றது, என் மத நூல்கள் சொல்றது கூட அப்படியே எடுத்துக்காம தன்னோட உடல், மனசு, ஆன்மா என்ன சொல்லுதோ அதை கேட்கறது, அதை நம்புறது.
ஆமா, அன்பு, கோபம்னு எந்த உணர்வு வந்தாலும் அத உண்மையா ஏத்துக்கிறது, பாசாங்கு செய்யாம இருக்கிறது.
உதாரணத்துக்கு உடம்புக்கு பசிச்சா சாப்பிடணும். இன்னைக்கு விரதம், சாஸ்திரம் சொல்லுதேன்னு உடலை வருத்தக்கூடாது. உடம்புக்கே தெரியும் எப்ப சாப்பிடணும், எப்ப வேணான்னு. அதோட ஞானத்தை நம்பணும்னு சொல்றார். இது சம்பந்தமா ஒரு கடிதத்துக்கு ஓஷோ பதில் சொல்றாரு. ஒருத்தர் கேக்குறார், எனக்கு 65 வயசு, ஆனா இன்னும் காம எண்ணங்கள் வருது, என்கிட்ட என்ன தப்பு?
ஓ, அதுக்கு என்ன சொல்றார்?
ஓஷோ சொல்றார், நீங்க இன்னும் உயிருடனும் இளமையுடனும் இருக்கிறதுல தப்பே இல்ல. பாலுணர்வுல தப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறது தான் தப்பு. நீங்க அதை அடக்கி அடக்கி வச்சதால தான் அது இன்னும் உங்களை தொந்தரவு பண்ணுது. இனியும் அடக்காதீங்க, அதை அனுபவிச்சு முடிங்க. குற்ற உணர்ச்சிக்கு இடமே இல்ல. இதுவும் கடவுள் கொடுத்த பரிசு தான் அப்படிங்கிறார்.
ஆமா, இந்த அடக்குதல் வந்து அது வேற மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும். அதுக்கு ரெண்டு சின்ன கதைகள் கூட சொல்வாரே. ஒன்னு அந்த வயசான யூத குரு கதை.
ஆமா ஆமா, ராபி கதை.
அவங்க அம்மா அவரை குளிக்கிற பொண்ண பாக்கும்போது பிடிச்சிட்டாங்கன்னு சொல்வாரு. எல்லாரும் ஓ சின்ன வயசுலயான்னு கேட்டா, இல்ல இல்ல நேத்து நடந்ததுன்னு சொல்வாரு. அடக்குன ஆசை வயசானாலும் போகாதுன்னு காட்டுது. இன்னொன்னு அந்த விக்டோரியா பைப்லைன் கதை.
பணக்கார வீட்டு பொண்ணு.
ஆமா, நான் விக்டோரியா பைப்லைனா மாறணும்னு சொல்லுவா. ஏன்னா 400 ஆண்கள் சேர்ந்து அந்த பைப்லைனை 2 வாரத்துல அமைக்க போறாங்களான்னு பேப்பர்ல படிச்சதை காட்டுவா. இது அடக்கப்பட்ட பாலுணர்வு எப்படி விபரீதமா வக்கரமா வெளிப்படும்னு காட்டுது. சோ தன்னோட உடல் சொல்றத நம்பணும், அதை மதிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொரு கடிதத்துல கூட மனைவி கிட்ட ஈர்ப்பு இல்லைனாலும் குற்ற உணர்ச்சியால உறவு கொள்றது பத்தி கேக்கும்போது அது பாசாங்கு, அது ஆன்மீகமற்றதுன்னு சொல்றார். கட்டாயப்படுத்தி வர்றது உண்மை இல்ல.
சரிதான். அடுத்த குறிப்பு, சுதந்திர உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஃப்ரீடம்.
இதுவும் முக்கியம். சன்னியாசி வெறும் சுதந்திரமா இருக்கிறது மட்டும் இல்ல, அவரே சுதந்திரத்தோட வடிவமா மாறுறார். இது கொஞ்சம் ஆபத்தானதுதான், ஏன்னா இதுல பாதுகாப்பு குறைவு. ஆனா சன்னியாசி அந்த ஆபத்தை ஏத்துக்க தயாரா இருக்கார். சும்மா டிராஃபிக் ரூல்ஸ் மாதிரி சின்ன விஷயங்கள சட்டத்துக்கு கட்டுப்பட்டு போகலாம். ஆனா அன்பு, தியானம், ஆன்மீகம் மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல தன்னோட சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டார்.
அதே சமயம் மத்தவங்க சுதந்திரத்தையும் மதிப்பாங்க இல்லையா?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். அவர் தன்னோட சுதந்திரத்தை மதிக்கிற மாதிரியே மத்தவங்களோட சுதந்திரத்தையும் முழுசா மதிக்கிறார். உதாரணத்துக்கு தன்னோட மனைவி இன்னொருத்தரை காதலிக்கிறாங்கன்னா அது அவங்களோட சுதந்திரம்னு ஏத்துக்கிறாரு. அதனால தனக்கு வர்ற வலி, பொறாமை இதெல்லாம் தன்னோட பிரச்சனைன்னு பார்த்து அதை தானே சரி செய்ய முயற்சிப்பாரே தவிர அந்த பெண்ணோட சுதந்திரத்துல தலையிட மாட்டார். இந்த சுதந்திர உணர்வு தான் அவருக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்குது.
ஐந்தாவது குறிப்பு, படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட். ஏன்னா ஓஷோ சொல்றார், பழைய சந்நியாசம் பெரும்பாலும் படைப்பாற்றல் இல்லாம இருந்துச்சு. இமயமலை குகையில சும்மா உட்காந்து தியானம் பண்றது, இல்ல உலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது அப்படி.
ஆமா, ஒரு விதமான நிஷ்கிரிய தன்மை மாதிரி.
ஆனா இந்த புதிய சன்னியாசி அப்படி இல்ல. அவர் படைப்பாற்றல் மிக்கவரா இருக்கணும். அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு வகையில அழகையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரணும். அது நடனமா இருக்கலாம், பாட்டா, கவிதையா, ஓவியமா, இசையா, எதுவா வேணா இருக்கலாம். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, படைப்பாற்றல் தான் உண்மையான தியானம், உண்மையான பிரார்த்தனை. கடவுளோட மொழியே படைப்பாற்றல் தான் சொல்றார்.
ரொம்ப அழகா இருக்கு. ஆறாவது குறிப்பு, நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர். சிரிப்பு, விளையாட்டுத்தனம், ரொம்ப சீரியஸா இல்லாம உண்மையா இருக்கிறது, நான் சீரியஸ் சின்சேரிட்டி. பழைய சந்நியாசம் ரொம்ப இறுக்கமா, சிரிப்பே இல்லாம சோகமா இருந்த மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு. ஆனா புதிய சன்னியாசி அப்படி இல்ல. அவர் சிரிக்கணும், விளையாடணும், வாழ்க்கையை லேசா எடுத்துக்கணும்.
சிரிப்பு ஒரு மதகுணம்னு சொல்றாரு. அது மனச தளர்த்தும்.
ஆமா.
கோவில்கள், தியான மையங்கள் எல்லாம் சிரிப்பாலும் நடனத்தாலும் நிறைஞ்சிருக்கணும். கல்லறைகள் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். சரி, ஏழாவது குறிப்பு தியானத்தோட சம்பந்தப்பட்டது. தனிமை, மெடிடேட்டிவ்னஸ், அலோன்னஸ்.
இது லோன்லியா இருக்கிறது இல்ல, அலோனா இருக்கிறது.
ஆமா, அந்த வித்தியாசம் முக்கியம். தனிமையில வாடுறது வேற, தனிமையில தன்னிறைவா இருக்கிறது வேற. மத்தவங்கள சார்ந்து இல்லாம தனக்குள்ளேயே ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு நிலை அது.
எட்டாவது, இதுக்கு முந்தையதோட ரொம்ப தொடர்புடையதுன்னு நினைக்கிறேன். அன்பு அல்லது உறவு நிலை, லவ் ரிலேட்டட்னஸ்.
ஆமா, இந்த தனிமையில தன்னிறைவா இருக்க கத்துக்கிட்ட பிறகுதான் உண்மையான உறவு சாத்தியம்னு ஓஷோ சொல்றார். ஏன்னா அப்போதான் நீங்க பயத்தினாலேயோ தேவையாலேயோ இன்னொருத்தரோட இணையாம உங்களோட நிறைவிலிருந்து, உங்களோட சுதந்திரத்திலிருந்து அன்பை பகிர்ந்துக்க முடியும். ரெண்டு சுதந்திரமான மனிதர்கள் சந்திக்கும் போது உருவாகிற உறவு தான் உண்மையானது. தனிமைய பத்தின பயத்தால உருவாகிற உறவுகள் எல்லாம் ஒரு வித சார்பு நிலைதான். அது உண்மையான அன்பில்ல.
புத்தர் பாதை கிறிஸ்து பாதைன்னு ஒப்பிடுவாரே.
ஆமா, புத்தரோட பாதை உள்நோக்கியது, தியானம். கிறிஸ்துவோட பாதை வெளிநோக்கியது, அன்பு, சேவை. ஆனா ஓஷோவோட நவசந்நியாசம் இந்த ரெண்டோட ஒரு தொகுப்பு, ஒரு சிந்தசிஸ். தனிமையிலயும் ஆனந்தமா இருக்கலாம், உறவுலயும் ஆனந்தமா இருக்கலாம். ஒருத்தர் இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம், இல்ல எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கலாம். ஆனா ரெண்டு வழியிலுமே நிறைவு காண முடியும்.
கடைசியா ஒன்பதாவது குறிப்பு, கடந்த நிலை, டிரான்செண்டன்ஸ். இது கொஞ்சம் ஆழமான கருத்து மாதிரி தெரியுது. தாவோ அகங்காரமின்மை, மனமற்ற நிலை, சூன்யம்.
ஆமா, பிரபஞ்சத்தோட முழுமையோட ஒன்றி போறது. இப்படி பல வார்த்தைகள்ல சொல்றாங்க. இதுக்கு ஓஷோ பிரக்ஞாபாரமித சூத்திரத்தோட மந்திரத்தை மேற்கோள் காட்டுறார். கேட் கேட் பராகேட் பராசங்கேட் போதி ஸ்வாஹா. அதோட அர்த்தம் கிட்டத்தட்ட சென்றது சென்றது அப்பால் சென்றது முழுமையாக அப்பால் சென்றது ஞானம் கிடைத்தது அல்லேலுயா அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு நிலை.
இது ஒரு உச்சக்கட்ட நிலையை குறிக்குது.
ஆமா, ஆனா ஓஷோ மறுபடியும் ஞாபகப்படுத்துறார், இதுவும் ஒரு குறிப்பு தானே தவிர இறுதியான வரையறை இல்ல. இந்த ஒன்பதுமே ரொம்ப நெகிழ்வான வழிகாட்டிகள், ஃபிக்ஸ்டு ரூல்ஸ் கிடையாது.
சரி, இந்த கருத்துக்களை விளக்குறதுக்கு ஓஷோ சில சுவாரஸ்யமான கதைகள், கேலி பதில்களையும் யூஸ் பண்ணிருக்காரு. அதுல சிலதை இப்ப பார்க்கலாம். ஆதிங்கிற ஒரு சீடர் கேக்குறார், ஓஷோ, நீங்க ஒரு டாக்ஸி டிரைவரா இருந்தா நான் உங்களை அடையாளம் காண முடியாதா? நீங்க என்ன நேரா கூட்டிட்டு போகாம 1.5 மணி நேரம் என் மூளையை குழப்பி கட்டணமா என் உயிரை கேட்டு என்னை துயரத்துல விட்டுட்டு தெய்வீக புன்னகையோட போயிடுவீங்க போல. அப்படியே நான் உங்களை கண்டுபிடிக்கலன்னா நான் நடந்தே போறேன் தான் நல்லது அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு ஓஷோவோட பதில் செமையா இருக்கும். ஆதி ஒரு பைத்தியம், அதனால அவன் ஒருவேளை என்ன கண்டுபிடிச்சிடலான்னு சொல்வார்.
<laughs>
அப்புறம் விளக்கமா சொல்வார், என் வேலையே மூளைய குழப்பி அந்த போலி புத்திசாலித்தனத்தை உடைக்கிறது தான். வாழ்க்கைக்குன்னு ஒரு இலக்கில்ல, அது ஒரு பயணம். அதனால உன்னை சுத்தி சுத்தி கூட்டிட்டு போவேன். கட்டணமா உன் முழு வாழ்க்கையும் கேட்பேன், அதுக்கு குறைவா எதுவும் பத்தாது. நீயா அந்த துயரத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அதை இப்போதே விட்டுடலாம். அந்த வெற்றிடத்துல தான் தெய்வீக புன்னகை மலரும்னு சொல்றார். இது ஓஷோவோட அப்ரோச்சா நல்லா காட்டுது.
இன்னொரு சின்ன துணுக்கு, சுனிதான்னு ஒரு சீடர் கேட்டது,
நேத்து ராத்திரி என் ஹோட்டல் ரூமுக்கு போனப்போ தலையணையில ஒரு சின்ன பல்லி இருந்துச்சு. அதுக்கு ஓஷோ, நீ அதிர்ஷ்டசாலி, அது ஒரு அழகான தவளையா இல்லாம போச்சுன்னு.
ஏன்?
ஏன்னா அழகான தவளைங்களுக்கு ராத்திரியில அசிங்கமான இளவரசனா மாறுற கெட்ட பழக்கம் இருக்குன்னு சொல்லி சிரிக்க வைக்கிறார். இது அந்த நகைச்சுவை உணர்வோட முக்கியத்துவத்தை காட்டுது இல்லையா?
ரொம்பவே தனிநபர் சார்ந்தது. மரபுகளை கேள்வி கேட்கிற ஒரு கிளர்ச்சியான பாதை. இது ஒவ்வொரு கணமும் சுதந்திரமா, விழிப்புணர்வோட, படைப்பாற்றலோட உண்மையா வாழ்றது பத்தினது. வெளிப்படையான சட்டதிட்டங்கள், கட்டமைப்புகளை விட தன்னோட உள் உணர்வையும் தன்னோட உடலோட ஞானத்தையும் நம்பி வாழ்றது. நாம பார்த்த அந்த 9 குறிப்புகள் கூட அவை இறுதியான கட்டளைகள் இல்ல, நெகிழ்வான வழிகாட்டிகள் தான்.
இவ்வளவு நேரம் நாம பேசினதை கேட்ட உங்களுக்கு இந்த கருத்துக்கள் எப்படிப்படுது? உண்மையா வாழணும், இல்ல கடந்த கால கட்டுப்பாடுகள் பழக்கங்கள்ல இருந்து விடுபடணும்னு நீங்க நினைக்கிற உங்க தேடலோட இது எங்கேயாவது ஒத்து போகுதா? குறிப்பா உங்க உடலை நம்புவது, அந்த ஐடியா உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருதுன்னு யோசிச்சு பாருங்க.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த கருத்துக்கள் எல்லாம் வெளியிலிருந்து வர்ற கட்டமைப்புகளையும் கடந்த கால நிபந்தனைகளையும் விட்டுவிட சொல்லுது இல்லையா? நீங்க முறையா சந்நியாசம் எடுக்காட்டா கூட பரவாயில்ல, ஆனா உங்களோட உண்மையான இயல்பான அந்த இருத்தலியல் வாழ்க்கைய வாழறதுக்கு தடையா இருக்கிற சில கட்டமைப்புகளை, அது நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கைகளா இருக்கலாம், உங்களுக்கே தெரியாம நீங்க ஃபாலோ பண்ற பழக்க வழக்கங்களா இருக்கலாம், இல்ல சமூகம் உங்க மேல வைக்கிற எதிர்பார்ப்புகளா இருக்கலாம். அப்படி எதையாவது நீங்க இன்னும் விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த விரிவான அலசலில் எங்களோடு இணைந்திருந்ததற்கு மிக்க நன்றி.